ராட்சசன் ஒரு காரை பொம்மை போல் தூக்கி மலையில் ஏற்றி மெதுவாக கீழே வைக்கிறான். பின் அதை காலால் மிதிக்க உள்ளிருந்த சிறுமி பயத்தில் நடுங்குகிறாள். இன்னொரு பக்கம் மோபோ என அழைக்கப்படும் சின்ன ராட்சசனை லாரியில் ஏற்றுகிறான். மோபோ தப்பிக்க முயல உருவ வேறுபாட்டால் எறும்பு போல் பிடிக்கப்படுகிறான். முதல் ராட்சசன் இரண்டு காரை ஸ்கேட்டிங் ஷூவாக பயன்படுத்தி மலையில் சறுக்குகிறான். இரண்டாவது ராட்சசன் லாரியை தள்ள மோபோ நிலை தடுமாறி கீழே சரியுகிறான். கார் குலுங்க அவனும் ஆடுகிறான். பார்த்துக் கொண்டிருக்கும் ராட்சசர்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். கார் வேகமாக நெருங்க சிறுமி பதற்றத்தில் ஸ்டியரிங்கை திருப்புகிறாள். சக்கரம் சிறிது திரும்ப ராட்சசனின் கால்கள் விரிய மோபோ அவனை தலையால் முட்டுகிறான். ராட்சசன் வலியால் துடித்து கீழே விழ மோபோ தலைவன் முன் சரியுகிறான். ராட்சசர்கள் சிரிக்க தலைவன் அவனை துன்புறுத்த நினைக்கிறான். உடனே மோபோ மழை வரப்போகிறது என்கிறான். உடனே மழை பெய்ய ராட்சசர்கள் பயப்படுகிறார்கள். ஒருவன் சிறுகுடை பிடிக்கிறான். இன்னொருவன் மரத்தை பிடுங்க மின்னல் தாக்கிச் சரிகிறான். மற்றொருவன் தலையில் குழந்தை வண்டியை மாட்டிக்கொண்டு சுவரில் மோதி விழுகிறான். மோபோ மழையை பொருட்படுத்தாமல் சிறுமியுடன் தப்பிக்கிறான். ஆனால் அவள் போர்வையை தலைவன் கண்டுபிடிக்கிறான். மனித வாசனையை உணர்ந்து மோப்போ அவளை ஒளித்து வைத்திருப்பதை அறிகிறான். அடுத்த நாள் ராட்சசர்கள் வந்து அவளை ஒப்படைக்கச் சொல்கிறார்கள். அவன் மறுக்க அவர்கள் போர்வையை முகர்ந்து அவள் வாசனையை நினைவில் வைத்துக் கொண்டு தேடுகிறார்கள். தலைவன் வாசனையை உணர்கிறான். சிறுமி தண்ணீர் தொட்டியில் ஒளிய வாசனை மறைத்து தப்பிக்கிறாள். பின் மரப்பொந்தில் ஒளிய தலைவன் மோப்பம் பிடித்து நெருங்குகிறான். சிறுமி பிடிபடப் போகையில் மோபோ தீப்பந்தத்தால் ராட்சசர்களைச் சுட்டு விரட்டுகிறான். தண்ணீரையும் ஊற்றி அனைவரையும் துரத்துகிறான். இப்படியே போனால் சரியில்லை என்று சிறுமி நினைக்கிறாள். சிறுமி ஒரு யோசனை சொல்கிறாள். மோபோவை வைத்து கொடூர ராட்சசர்கள் மனிதர்களை சாப்பிடும் கனவை அந்நாட்டு ராணியின் அறைக்கு அனுப்புகிறாள். ராணி இதை நம்பி இராணுவத்தை அந்த தீவுக்கு அனுப்புகிறாள். மோப்போ தலைமையில் அவர்கள் ராட்சசர் தீவுக்கு வருகிறார்கள். ராட்சசர்கள் பலவீனமாக இருக்க அவர்களை எளிதாக கட்டித் தூக்குகிறார்கள். ஆனால் ராணி அவர்களை கொல்லாமல் தொலைதூர தீவில் விடுகிறாள். அந்த இடம் அழகாக இருக்கிறது. ராணி அவர்களுக்கு நிறைய வெள்ளரிக்காய்களையும் விதைகளையும் கொடுக்கிறாள். தண்ணீருக்கு பயப்படும் அவர்கள் அங்கேயே தனிமையில் வாழ்கிறார்கள். இனி வீடு திரும்ப மாட்டார்கள்.